வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா டிராஃபிக் போலீஸ் வராரு. அவர் பார்த்தீங்கன்னா தொப்பியே கிடையாது, அவர்கிட்ட தொப்பி இல்லாமல் வராரு, டியூட்டி இல்லாமல். பார்த்துக்குங்க.
ஆட்டோ டிரைவர்களை கேஸ் போட்டு வாழவிடாமல் தடுக்கும் காவல்துறை அதிகாரி.
சார் வந்து தொப்பி இல்லாமல் வராரு.
பொன்ராம் அதிகாரி.
டிராஃபிக் எடுத்துட்டு இப்போ வீடியோ எடுத்தா டிராஃபிக் போலீஸ் வந்து தேனி மாவட்டம் கம்பம் சிக்னலு. இந்த சிக்னலில் வந்து இப்போ வந்து ஸ்டாண்ட் இருக்குது, இங்கே கம்பம் பஸ் ஸ்டாண்டு ஸ்டாண்ட் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து ஃப்ரீ பஸ் விட்டுறாங்க. இந்த ஃப்ரீ பஸ் விடுறதுனால வந்து எங்கள் ஆட்டோக்காரங்க வந்து மக்கள் வந்து வர மாட்டுறாங்க.
ரொம்ப சிரமமாக ஓடுது.
அப்போ வந்து நாங்கள் இந்த டிக்கெட் போகிற நிலமை, சேர் ஆட்டோ டிக்கெட் போகிற நிலமை தான் வருது. இதில் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ தொப்பி இல்லாமல் வந்து ஒரு அதிகாரி வந்து எங்கேருந்து அந்த சிக்னல்லேருந்து வந்து தொப்பி இல்லாமல் வந்து எங்களை பூரா விரட்டுறாரு, கேஸ் போடுறாரு.
எங்களால் பொழப்பையும் பார்க்க முடியல, வண்டியும் ஓட்ட முடியல.
இல்லை அப்படின்னா எனக்கு ஹெவி லைசன்ஸ், நீ என்ன லைசன்ஸ் வச்சிருக்க, பேச்சு வச்சிருக்காப்புல.
நான் பேச்சு.
கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு வேலை கொடுங்க, இல்லை அப்படின்னா எங்களை பொழப்ப நடத்த விட மாட்டுறாங்க இந்த டிராஃபிக் போலீஸ் அதிகாரியை. நடவடிக்கை எடுங்க தமிழக அரசு.